All diseases are surfaced due to the accumulation of toxins, both water toxins and solid toxins. உடலில் கழிவுகள் தேங்கும் பொழுது அவைகள் நோய்களாக மாறுகிறது. அதனால் அந்த தாய்ச்சி கீகாங்னு ஏன்சியன்ட் சைனீஸ் யோகான்னு வச்சுக்கோங்களேன், அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கழிவுகளை வெளியேற்றிருங்க, இந்த டாக்ஸின்ஸை வெளியேற்றிருங்க. வெளியேற்றினீங்கன்னா நோயினுடைய ஐம்பது பர்சன்ட் சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. இந்த கழிவுகள் தலையிலிருந்து கால் வரைக்கும் எட்டு இடங்களில் தேங்குது. இந்த டாக்ஸின்ஸ், இந்த கார்பேஜஸ், இந்த வேஸ்ட்ஸ் இந்த எட்டு இடங்களில் தேங்குது. அந்த எட்டு இடங்களையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு thirty six times gentle tap பண்ணி விடுங்க. டேப் பண்ணும்போது கழிவுகள் வெளியேறுது. அந்த கழிவுகள் தேங்கும் இடத்துக்கு பேர் நெஸ்ட் அப்படிங்கிறாங்க. Eight nests. இந்த எயிட் நெஸ்ட்ஸையும் நாம் கிளியர் பண்ணணும். எப்படி கிளியர் பண்ணலான்னு இப்போ ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாம். அதுக்கும் அந்த டேப் பண்ணுறதுக்கு முன்னாடி சில ப்ரீகாஷன்ஸ். சாப்பிட்ட பிறகு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் இதை பண்ணணும். தென் ஏசி காற்றுலையும் வெளிக்காற்றுலையும் பண்ணக்கூடாது. தென் சாப்பிட்ட பிறகு உடனே பண்ணக்கூடாது. இதை பண்ணி முடித்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் வார்ம் வாட்டர் எடுத்துக்கலாம். இது பண்ணி முடித்து த்ரீ ஹவர்ஸ்க்கு அதுக்கப்புறம் வார்ம் வாட்டர் ஷவரும் எடுத்துக்கலாம். இந்த மென்ஸ்ட்ருவல் பீரியட் டைம் இல்லைன்னா ஸ்கின் இன்ஃப்ளமேஷன் உள்ளவங்க இந்த பயிற்சியை செய்ய வேண்டாம். இப்போ டேப்பிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். Tapping in eight nest. First nest எது அப்படின்னா இந்த elbow, elbow crease, elbow crease. இதில் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் டைம் டேப் பண்ணணும், லெஃப்டில் அண்டு ரைட்டில். ஃபஸ்ட்டில் left one two three four five six seven eight nine ten, இது மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ். தென் இந்த கையில் உள்ள elbow one two three four five six seven eight nine ten, இது மாதிரி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ். இப்போ lungs and heart meridian energise ஆகுது. ம் அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஆர்ம் பிட்ஸ், இந்த அக்குள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடம் லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டில் தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ்.
One two three four five six seven eight nine ten, இது மாதிரி thirty six times. Then right சைடில் one two three four five six seven eight nine ten, இது மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ். இப்போ வந்து heart and gall bladder meridian energise ஆகுது. தென் கிராயின் this place, இங்கே வந்து டேப் பண்ணும்போது ரெண்டு கையும் வச்சு டேப் பண்ணணும். Spleen and stomach meridian energise ஆகுது. One two three four five six seven eight nine ten, இது மாதிரி thirty six times. Then another next, இப்போ நீ பேக், இந்த நீனுடைய பின்பக்கம், இதில் வந்து thirty six time tapping. One two three four five six seven eight nine ten, இது மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் டைம். தென் இதே மாதிரி next leg, one two three four five six seven eight nine ten, இது மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் டைம். இப்போ வந்து எயிட் நெஸ்ட்ல உள்ள கழிவுகள் நீக்கப்பட்டு விடுறது. இது டெய்லி பண்ணும்போது உடம்புல உள்ள கழிவுகள் வெளியேறுகின்றன. ஹீலிங் புத்தா, இது திபெத்திய லாமாக்கள், புத்த துறவிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக உன்னதமான உயர்ந்த ஹீலிங் மெத்தட். இதை வந்து Buddha is a supreme physician, புத்தன் வந்து தெய்வீகமான மருத்துவன் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பதிவினுடைய முதல்லையே நம்ம வந்து ஹீலிங் புத்தா பிக்சர் போட்டிருக்கோம். கையில் வந்து ஒரு ஹீலிங் கிறிஸ்டல் வச்சுட்டு இருப்பார், இவர் வஜ்ரா கிறிஸ்டல். அதனால் அவர் புத்தர் வந்து நோய்களை குணப்படுத்துகிறார்னு. இதில் இந்த ஹீலிங்கில் நம்பிக்கை உள்ளவங்க இதை இந்த இந்த கான்செப்டை சொல்கிறோம், அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த ஹீலிங் புத்தா இதில் வந்து நம்ம தூங்கும் அறையில் இதனுடைய ஸ்டாச்சு, ஒரு சின்ன ஸ்டாச்சு, அப்புறம் வந்து ஒரு amethyst crystal cluster, amethyst crystal cluster, இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் சுகமாக வரும். காலையில் அந்த கிளஸ்டரை எடுத்து ஏர்லி மார்னிங் சன்லைட்டில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டில் அதில் பதிஞ்சிருந்த பதிவுகளெல்லாம் கிளியர் பண்ணு கிளியர் பண்ணப்பட்டு விடும். தேயாத்தாவோம் பேகான் சே பேகான் சே மகா பேகான் சே ரெட்சா சாமுத்காதே சோஹா. தேயாத்தாவோம் பேகான் சே பேகான் சே மகா பேகான் சே ரெட்சா சாமுத்காதே சோஹாம். தேயாத்தாவோம் பேகான் சே பேகான் சே மகா பேகான் சே ரெட் சா சா மு கா தே சோஹா. எங்களுடைய வாராந்திர acupuncture advance courses with B S S certificates நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்டல் ரேக்கி ஹீலிங் வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தேவைப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதை நீங்கள் படித்து உங்களுக்கு நீங்களே மருத்துவராகவும் be a physician to you and for your family. வரும் எபிசோடில் இதனுடைய தொடர்ச்சியாக வேறு சில புள்ளிகள் புள்ளிகளுடன் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். If God permits. Thank you.